ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். அப்புறம் நம்மளோட சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு லைக் பண்ணி கமெண்டெல்லாம் பண்ணுற எல்லா நல்ல உறவுகளுக்குமேவும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னடா சமைக்கிறதுன்னு ஒரே யோசனைங்க. இருக்கவே இருக்குது நம்ம தோட்டத்து பெலாக்காய். சரிப்பா இன்றைக்கி பெலாக்காய் வச்சு சமைச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேங்க. ஃபஸ்ட்டு பெலாக்காய் வறுக்கிறதுக்கான மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அப்போ தான் அது ஊறிட்டு கொஞ்சம் நேரம் இருக்கும்போது வந்து பொரிக்க கரெக்டாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக தான். கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேங்க. இதை அப்படியே இருக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். அதுக்குள்ளேயும் குழம்புக்கான பொருள் என்னன்னு பார்த்துடலாமா? வறுத்து அரைச்ச கறி தாங்க வைக்க போகிறேன் பெலாக்காவில். அதுக்கு வந்து என்னென்ன எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, காஞ்ச மிளகா, தனியா, அதே மாதிரி பூண்டு, அடுத்து பார்த்திங்கன்னா சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கருவேப்பிலை, இது எல்லாமே போட்டு ஒரு வறுத்து எடுத்திருக்கேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயமும் தக்காளியுமே வதக்கி எடுத்துட்டேன். பச்சை தேங்காய், அதாவது தேங்காவை வந்து வெறுமனே தான் அரைக்கிறேன், வறுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு வறுக்கிறதுக்கு வந்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் வறுக்கிறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பெலாக்காவை வந்து அதில் போட்டிருக்கேங்க. என்னப்பா பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கறிக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி அதையுமே போட்டுட்டேங்க. முக்கால்வாசி வெந்த உடனேவும் அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மசாலா, அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்னப்பா நீங்கள் அம்மியெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. ஆமாங்க, அம்மியில் அரைச்சி குழம்பு வச்சா ருசி தனி, அது சொல்லவே வேண்டாம். இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அம்மியில் அரைக்கிறது, ஆட்டாங்கல்ல ஆட்டுறது, திருகையில் வந்து திரித்து மாவெல்லாம் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. கூடிய சீக்கிரமே நான் வாங்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஆட்டுரலாக தாங்க இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வதக்கி விட்டதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அம்மி கழுவிட்டு வந்தோம்ல, அந்த தண்ணியே போதுங்க. அடுத்து பெலாக்காவை வந்து குக்கரில் ஒரு விசில் போட்டு தான் நான் வச்சுருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வச்சேன். அந்த தண்ணியுமே இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வாசனை அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க, கம கம கமன்னு அடிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். வேக வச்ச பெலாக்காவுமே அதில் சேர்த்துட்டு நல்லா கொதி வந்தோடனே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் இந்த கறியை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாதம், அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளோட பெலாக்காய் வறுத்தரைச்ச கறி, நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம பெலாக்காவை வந்து வறுவல் பண்ணிகிட்ருக்கோம். என்னப்பா 65 மாதிரி போடலாமே அப்படின்னு நினைப்பீங்க.
அதை தான் போட்டு நம்ம எல்லாம் சாப்பிட்ருக்குமே. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் சாப்பிட போகிறேங்க. சாப்பிடும் போது தான் அமைதியாக உட்காந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி இடத்துல நம்ம அப்படியே ருசித்து ரசித்து சாப்பிடணும். அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். நான் சமைச்சேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை, சமையல் சூப்பராக இருந்தால் யாருனாலும் சாப்பிட்டு சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ணலாங்க. நெக்ஸ்ட்டு முறை வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.